வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது தாங்க முத்து மூலிகை மருந்து. இந்த முத்து மூலிகை மருந்து வந்து ஒரு ஸ்பெஷலான ஒரு மூலிகை மருந்துங்க. இந்த மூலிகை மருந்து நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா அறுபது வயது ஆனாலுமே உங்களுக்கு பதினெட்டு வயது ஆன மாதிரி ஒரு ஃபீல் உங்களுக்கு கிடைக்குங்க. அதாவது அப்படி என்ன இது வந்து பண்ணுது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, விரப்பத்தன்மையை ஜீரோ பர்சன்டில் இருந்தாலுமே உங்களுக்கு அதீத விரப்பத்தன்மையை நேச்சுரலாக வந்து உருவாக்கி தருங்க. ஒரு மாத்திரை சாப்பிட்டீங்கன்னா பன்னெண்டு மணி நேரம் வந்து இந்த மூலிகை மருந்து வந்து உடம்புல ரியாக்ட் ஆகுங்க. அந்த முத்து இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் முத்துல செய்யக்கூடிய ஒரு கேப்சூல் மூலிகை மாத்திரை, சரிங்களா? இது அப்படி என்னதாங்க இந்த முத்துல என்ன பண்ணுறீங்க, இது என்னதான் நம்ம மனித உடலுக்கு நன்மைகள் ஏற்படுது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, எப்பயுமே உங்களை வந்து இளமையாகவே வச்சுக்கும், சரிங்களா? ஃபர்ஸ்ட் விஷயம். அது மட்டும் இல்லை, ரெண்டாவது விஷயம் சொல்கிறேன் பாருங்க, அசந்து போயிடுவீங்க. அதாவது பதினெட்டு வயசு இல்லை இருபது வயசு இருக்கக்கூடிய ஆண்மகன் எந்த ஒரு தீய பழக்கம் இல்லை ஒரு எந்த ஒரு போதைப் பொருட்களும் எடுக்காத இருக்கிறது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த சுயன்பம்ன்ற பக்கமே திரும்பாமல் இருந்தாங்கன்னா அவனுக்கு வந்து ஒரு மணி நேரம் ஆனாலுமே விந்து வந்து அவ்வளோ சீக்கிரம் வெளியேறவே வெளியேறாது. அவர்களுடைய ஆணுறுப்பு வந்து கடப்பாறை மாதிரி நல்ல ஒரு ஸ்ட்ரென்த் அண்டு ஸ்டாமினாவாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு விருப்பத்தன்மையை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு வல்லமை படைத்தது தான் இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த முத்து மூலிகை மருந்து, சரிங்களா? ஒரு எத்தின் ஒரு அறுபத்தஞ்சு வயசு இருக்கக்கூடிய ஆணாக இருந்தாலும் வயதானவர்களாக இருந்தாலும் இந்த ஒரு முத்து மூலிகை மருந்து சாப்பிட்டுட்டா போதுங்க, விரப்புத்தன்மை கொஞ்சம் கூட குறையவே குறையாது. நாள் முழுக்க விரப்புத்தன்மை அப்படியே நீடித்து நிற்குங்க. அதாவது இப்போ கா நைட்டு வந்து உடல் உறவுல ஈடுபடுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி இந்த ஒரு மாத்திரை போட்டால் போதுங்க, மறுநாள் காலையில் வரைக்கும் இந்த விரப்புத்தன்மை குறையவே குறையாது. எப்பப்பெல்லாம் நினைக்கிறீங்களோ அப்பப்பெல்லாம் உடல் உறவுல ஈடுபடலாம். ஒரு மாத்திரை போட்டால் அஞ்சு தடவை ஆறு தடவை உடல் உறவுல ஈடுபடலாங்க. இந்த முத்து மூலிகை மருந்து வந்து இன்னைக்கு ஸ்பெஷல் ஆஃபர் தரோம். இது வந்து ரேட்டு வேறு லெவலு, இது எக்ஸ்போர்ட் குவாலிட்டி. இதில் வந்து நாங்கள் இதுதான் இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது மென்ஸ் இம்யூனிட்டி பூஸ்டர்னு சொல்லிட்டு இந்த கேப்சூலு முத்து மூலிகை மருந்து. இந்த முத்தி மூலிகை மருந்து வந்து பெரிய பெரிய விஐபிங்களுக்கும் பெரிய பெரிய ஆக்டர்ஸ்க்கும் பெரிய பெரிய பொலிட்டிஷியனுக்கும் கொடுக்கக்கூடிய ஒரு மருந்துனே சொல்லலாம். எப்பயுமே அவங்க இளமையாக இருப்பாங்க. இந்த இல்லற வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும், சரிங்களா? இந்த மூலிகை மருந்து வந்து இன்றைக்கி ஸ்பெஷல் ஆஃபர் நம்ம கம்பெனியில் கொடுக்குறோம். தேவைப்படுறவங்க வீடியோவில் தெரிகின்ற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்கே இருந்தாலும் அனுப்பி தரேன். நீங்கள் வேறு லெவலில் ஜாலியாக என்ஜாய் பண்ணலாங்க. நீங்கள் நினச்சி பார்க்க முடியாது, அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு விருப்பத்தன்மை வரும். விந்துன்றது அவ்வளோ சீக்கிரம் வெளியேறவே வெளியேறாதுங்க. ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து. வயது காரணமாக விருப்பத்தன்மை இல்லாமல் இருந்தாலும் சரி, சுயன்பத்தினால விருப்பத்தன்மை சரிவர இல்லாமல் இருந்தாலும் சரி, ஆண் உறுப்பு சுருங்கி போயிருந்தாலும் சரி, இந்த ஒரு மூலிகை மாத்திரை எடுத்தாவே போதும், ஆண் உறுப்பு நல்லா தடிமனாயிடும். செவ்வாழை பழத்தை விட தடிமனாகும், நீளமாகும். அதேமாதிரி நல்ல ஒரு விருப்பத்தன்மையை ஏற்படுத்தி தரும். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸ்பெஷல் ஆஃபர் இருக்குது, ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் இருக்குது. கால் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. கண்டிப்பாக நீங்கள் நீண்ட நேரம் உடலுறவுல ஈடுபடலாம். விந்து வந்து அவ்வளோ சீக்கிரம் முந்தவே முந்தாது நண்பர்களே.